சொத்து குவிப்பு வழக்கில் மறைந்த தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா, அவரது தோழி சசிகலா, சுதாகரன், இளவரசி ஆகியோருக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பெங்களூர் தனி கோர்ட்டு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. அவர்கள் இதை எதிர்த்து கர்நாடகா ஐகோர்ட்டில் மேல்முறையீடு செய்தனர். இந்த வழக்கில் அவர்கள் நான்கு பேரும் விடுதலை செய்யப்பட்டனர். இதை எதிர்த்து கர்நாடக அரசு சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்தது. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கர்நாடகா ஐகோர்ட் வழங்கிய தீர்ப்பை ரத்து செய்து தனி கோர்ட் வழங்கிய தீர்ப்பை சுப்ரீம் கோர்ட் உறுதி செய்தது. சுப்ரீம் கோர்ட்டில் இந்த தீர்ப்பு வந்தபோது ஜெயலலிதா அதற்கு முன்பே மரணமடைந்து விட்டதால் அவரது பெயர் தீர்ப்பிலிருந்து நீக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து சசிகலா உள்பட மூன்று பேரும் பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனையை அனுபவித்தனர். முன்னதாக சொத்து குவிப்பு புகாரை தொடர்ந்து லஞ்ச ஒழிப்பு அதிகாரிகள் ஜெயலலிதா வீட்டில் சோதனையிட்டு தங்க வைர நகைகள், விலை உயர்ந்த பட்டுப்புடவைகள், செருப்புகள், கம்ப்யூட்டர்கள் உள்பட பல்வேறு பொருட்களை பறிமுதல் செய்தனர். இந்த விலை உயர்ந்த பொருட்கள் பெங்களூரு விதானம் சௌதாவில் உள்ள கருவூலத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து ஜெயலலிதா உள்ளிட்டோரின் பொருட்களை ஏலம் விடுவதற்காக மாநில சிறப்பு வக்கீல் கிரண் ஜவலியை அரசு சிறப்பு வக்கீலாக நியமனம் செய்து உத்தரவிட்டார். இதன் மூலம் ஜெயலலிதாவின் விலை உயர்ந்த பொருட்கள் விரைவில் ஏலம் விடப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்நிலையில் ஜெயலலிதா சொத்து வழக்கு தொடர்பாக கர்நாடகா சிறப்பு நீதிமன்றத்தில் ஜே தீபா மனு தாக்கல் செய்துள்ளார். தீபா தரப்பு வழக்கறிஞர் சத்யகுமார் சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் கர்நாடகா கருவூலத்தில் உள்ள கோடிக்கணக்கு மதிப்பிலான ஜெயலலிதாவின் சொத்துக்களை தன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும், ஜெயலலிதாவின் வாரிசாக தன்னை ஏற்றுக்கொண்டு ஏற்கனவே பல்வேறு சொத்துக்களை சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருப்பதாகவும், இந்த கருவூலத்தில் உள்ள கோடிக்கணக்கான சொத்துக்களையும் என்னிடம் தர வேண்டும் எனவும் வாரிசு என சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுகளின் நகலை மனுவோடு இணைத்து தீபா தாக்கல் செய்துள்ளார். வாதங்களை கேட்டுக்கொண்ட நீதிபதி வழக்கு விசாரணை வரும் ஜனவரி மூன்றாம் தேதிக்கு தள்ளி வைத்து உத்தரவு பிறப்பித்தார். அதுவரை ஜெயலலிதாவின் சொத்துக்களை தமிழக அரசிடம் வழங்க விதிக்கப்பட்ட தடை நீட்டிக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதை கர்நாடகா உயர்நீதிமன்றம் கடந்த பதிமூன்றாம் தேதி தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. இந்நிலையில் பெங்களூரு சிறப்பு நீதிமன்றத்தில் இவ்வழக்கு நேற்று நீதிபதி மோகன் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஜே தீபா மற்றும் ஜே தீபக் ஆகியோர் தரப்பில் ஆஜரான வக்கீல் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அதில் உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை எதிர்த்து நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய உள்ளோம். ஆகவே ஒரு மாத காலம் இந்த நிகழ்வில் எந்த உத்தரவும் பிறப்பிக்க வேண்டாம் என்று கூறினார். அதை ஏற்க மறுத்த நீதிபதி மோகன், இது இன்று நேற்று நடக்கும் வழக்கல்ல, இருபது ஆண்டுக்கும் மேலாக நடந்து வருகிறது. சொத்து குவிப்பு வழக்கில் பறிமுதல் செய்த அசையும் சொத்துக்களை தமிழ்நாடு அரசிடம் ஒப்படைக்கும் முடிவில் நீதிமன்றம் உறுதியாக்கியுள்ளது. நாங்கள் சொத்துக்களை தமிழ்நாடு அரசிடம் ஒப்படைத்து விடுகிறோம். நீங்கள் தமிழ்நாட்டில் உள்ள நீதிமன்றத்தில் வேண்டுமானால் முறையிட்டு பெற்றுக் கொள்ளுங்கள் என்று கூறி விசாரணையை ஜனவரி இருபத்தி நான்காம் தேதிக்கு ஒத்திவைத்தது. அன்று தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்பு போலீசார் நேரில் ஆஜராக வேண்டும் என்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.